சற்று முன் Stalin இடம் மன்னிப்பு கடிதம் கொடுத்து விடை பெற்றார் alunar Ravi. புதிய ஆளுநர் நியமனம், ஜனாதிபதி அதிரடி. அதாவது தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவியை உடனடியாக பதவியிலிருந்து நீக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் வழக்கறிஞர் ஜெய்சுகின் என்பவர் ரீட் மனு தாக்கல் செய்துள்ளார். அந்த வகையில் தமிழ்நாடு ஆளுநராக செயல்பட ஆளுநர் ஆர் என் ரவிக்கு விருப்பம் இல்லை என்பதையே அவருடைய செயல்பாடுகள் காட்டுகின்றன. எனவே அவரை பதவியிலிருந்து நீக்க உத்தரவிட வேண்டும் என மனுவில் கோரப்பட்டுள்ளது. அந்த வகையில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியின் செயல்பாடு அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக உள்ளது. தமிழ்நாடு ஆளுநராக செயல்பட அவருக்கு விருப்பம் இல்லை என்பதையே அவருடைய செயல்பாடுகள் காட்டுகின்றன. விளம்பரம் தேடும் நோக்கத்திலேயே செயல்பட்டு வருகிறார் என வழக்கறிஞர் ஜெய்சுகின் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள ரீட் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் தமிழ்நாடு ஆளுநராக ஆர் என் ரவி பதவியேற்றது முதலே திமுக அரசுக்கும் அவருக்கும் இடையே கடுமையான மோதல் போக்கு நிலவி வருகிறது. தமிழ்நாடு அரசின் செயல்பாடுகளை விமர்சிப்பது மட்டுமில்லாமல் திமுகவின் கொள்கைகளையும் விமர்சித்து வருகிறார் alunar Ravi. பல்வேறு விவகாரங்களிலும் தொடர்ந்து வரும் மோதல் சட்டப்பேரவை வரை தொடர்ந்து வருகிறது. மேலும் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி இந்த ஆண்டின் முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் உரை நிகழ்த்தாமல் புறக்கணித்துவிட்டு வெளியேறியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. நீண்டகால தமிழக சட்டப்பேரவை மரபின்படி ஆளுநர் உரைக்கு முன்பாக தமிழ்தாய் வாழ்த்து பாடுவதும் நிகழ்வின் இறுதியில் தேசிய கீதம் பாடுவதும் நடைமுறையாகவே இருந்து வருகிறது. அதேபோல் இந்த நடைமுறை மரபை மாற்றி தொடக்கத்திலேயே தேசிய கீதம் பாட வேண்டும் என வலியுறுத்தி அது ஏற்படாத நிலையில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தமிழக அரசு தயாரித்து வழங்கிய ஆளுநர் உரையை வாசிக்காமல் சட்டசபையிலிருந்து வெளியேறினார். ஆளுநர் ஆர் என் ரவியின் நடவடிக்கை தமிழக சட்டப்பேரவையும் அரசியலமைப்பு சட்டத்தையும் அவமதிக்கும் செயல் என பல்வேறு அரசியல் கட்சிகளும் விமர்சித்துள்ளன. இந்த நிலையில்தான் ஆளுநர் ஆர் என் ரவியை பதவி நீக்கம் செய்யக்கோரி உச்சநீதிமன்றத்தில் ரீட் மனு தாக்கல் செய்யப்பட்டது. ஆளுநரின் செயல்பாடு அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக உள்ளது என்று மனுவில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மனு விரைவில் விசாரணைக்கு வரும் என எதிர்பார்க்கப்பட்டும் வருகிறது. அது மட்டுமில்லாமல் ஆளுநர் குறித்து பலமுறை புகார் தெரிவித்து வருகிறார் முதலமைச்சர் Stalin. நேரடியாக கடிதம் எழுதி ஒன்றிய அரசுக்கு தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். ஆனாலும் ஆளுநர் பதவி நீக்கம் செய்யவில்லை. ஆளுநரும் மாற்றப்படவும் இல்லை. அவருடைய பதவிக்காலம் முடிந்தும் தமிழகத்திற்கு புதிய ஆளுநரை நியமிக்காமலே இருந்து வந்தது ஒன்றிய அரசு. இது குறித்து ஜனாதிபதியிடமும் புகார் கடிதம் கொடுத்திருக்கிறார் Stalin. இந்த நிலைதான் ஆளுநர் ரவியை மாற்றுவதற்காக புதிய ஒப்பந்தத்தை Stalin அவர்கள் முயற்சி எடுத்திருக்கிறார். ஜனாதிபதி இதற்கு ஒப்புதலும் கொடுத்து விட்டதாக சொல்லப்படுகிறது. இதனால் alunar Ravi உறுதியாக மாற்றப்படுகிறார் என்ற தகவல் தற்போது பரவி வருகிறது. புதிய ஆளுநர் நியமிக்கப்படுவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. அதன் பேரிலேயே ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் Stalin இடம் மன்னிப்பு கடிதம் கொடுத்து விரைவில் ஆளுநர் பதவியிலிருந்து அவர் ராஜினாமா செய்யப்படுகிறார் என்ற தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது.